அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும், இந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஜோதிட ரீதியான சேனல் என்பதால் எந்தெந்த ராசிகளுக்கு அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படின்ட்டு. அதற்கு முன்னாடி தை பிறந்தால் வழி பிறக்கும்னா என்ன, நம்மளுக்கு என்ன மாதிரி நம்ம மன உணர்வுகளை வைத்து கொண்டால் நம்மளுக்கு வழி பிறக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுதான் இது ஆக்சுவலாக ஜோதிட ரீதியாக சூரியனை வைத்து கொண்டு இப்போ தை மாதம் இந்த சூரியன் தெற்கு நோக்கி வடக்கு நோக்கி இரண்டு பயணங்கள் மேற்கொள்ளும். அதுதான் தெற்கு நோக்கி போகிறது இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம். இப்போ தை மாதத்தை எடுத்துட்டாக்கா வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அந்த கான்செப்ட் படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லா இதையும் ஒரு புதிய இது இப்போ தான் வருமானம் வந்திருக்கும், அறுவடை திருநாளுங்கிறதால அந்த விவசாயம் தான் இந்தியாவோட முக்கியமான தொழிலாக இருந்ததால் அப்படி வந்திருக்கும். அதனால் அந்த வழக்கு மொழி வந்திருக்கு. பட் Astro Mind therapy சார்பாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா இப்போ நவீன இதில் நீங்கள் எப்படி உங்களுடைய மனநிலையையும் அந்த செயல்பாடுகளையும் வைத்து கொண்டால் புதிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்த பிறகு ஒரு கிளிம்சியாக ஒரு ஐடியா பண்ண பிறகு எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குன்ட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லோரும் என்னென்னா இந்த அவசர யுகமாக இருக்கிறது. எல்லாம் உடனே கிடைக்கணும், உடனே உடனே, எல்லாத்துலேயும் ஸ்பீடு, எல்லாத்துலேயும் வேகம். இப்போ எல்லா சினிமா பாட்டுகளில் அதெல்லாம் வேகம் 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 அப்படி இருக்குது. அந்த வேகங்கிறது வேஸ்ட்டு. அது அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு உடல்நிலையும் பாதிக்கும், மனநிலையும் பாதிக்கும். இந்த வேகம், கோபம் அந்த அப்படிங்கிறது நிதானமாக செய்யறதுன்னு அதுதான் பொறுமை அப்படிங்கிற ஒரு உணர்வை ஒரு செயல்பாடை நீ உணர்வுனா உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறது, பொறுமையாக நிதானமாக யோசிக்கிறது அப்படின்னு. வெளியில் செயல்பாடுகள் தடார் புடாரெல்லாம் செய்யாமல் பொறுத்து பொறுமையாக அப்படியே நிதானமாக செயல்படும் பொழுது அது வழி பிறக்கும். இந்த பொறுமைங்கிற அந்த ஒரு குணம் அந்த செயல்பாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் ஒரு புதிய வழிகளில் நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு சோபிக்க முடியும், that is புகழ் பெற முடியும். பொறுமை இல்லை அப்படின்னாக்க எதையும் ஒரு முழுமையாக நீங்கள் வந்து அனுபவிக்க முடியாது. அது அது நீங்கள் என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜப தியானம்லாம் மேற்கொள்கிறப்ப அந்த ஒரு உணர்வு வரும். பொறுமையாக நிதானமாக நீங்கள் செய்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு விஷயமும். அது நீங்கள் அனுபவித்து பார்க்கணும். சில விஷயங்கள்லாம் கேட்குறப்ப சாதாரணமாக இருக்கும், இதான் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு. இந்த பொறுமையாக இருக்கும் பொழுது தான் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும். பெரிய பெரிய நூட்கள் நம்ம இந்த தமிழ் இலக்கியங்கள் அண்டு திருமந்திரம் அண்டு அகத்தியர் இந்த சரநூலில் இந்த மூச்சு விடுறதை கூட ரொம்ப ஸ்பீடாக விட்டாக்க ஆயில் குறையும் அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் 8 அங்குலம் 12 அங்குலம் இழுக்கிறது, 8 அங்குலம் 12 அங்குலம் வெளியில் விடுறோம், 4 அங்குலம் இதாகுது. இதெல்லாம் நீங்கள் அந்த இதில் பார்த்துருக்கலாம். நான் ரொம்ப பேசலை. பொறுமையாக மூச்சு விடுறப்ப நிதானமாக நம்ம மைண்டு வேலை பார்க்கும், செயல்பாடும் பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த பொறுமைங்கிற ஒரு உணர்வையும் ஒரு செயல்பாட்டையும் நீங்கள் கடைபிடிக்கிறப்ப கண்டிப்பாக வழிபிறக்குங்க. பரபர பரபரன்னு பயந்துட்டு இதை என்ன செய்ய போகிறேன், அதை எப்படி முடிக்க போகிறேன், இது என்னாச்சு, ஐயோ அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னாக்க என்னத்துக்காகும், இன்னும் டேமேஜ் ஆயிட்டுருக்கும். அது உடலும் கெடும், மனமும் கெடும், செயல்பாடுகளும் கெடும். கண்டபடி பதறாத காரியம் தானே சிதறாது. பதற்றத்தோடு செய்கிறது வேஸ்ட்டாக தான் போகும் அந்த காரியம். பொறுமைங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு காரியம் இப்போ ஒரு இது சொல்கிறப்பயே நான் என்னுடைய இதுலேயே பார்த்துருக்கேன், பலன்கள் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு அவநம்பிக்கையோடைய, ஆமாம் பல பேர் அப்படிலாம் சொல்கிறாங்க, அது என்ன நடந்துருதா நடக்கலையே, ஒரு நம்பிக்கையோடு நாம் எதையும் அணுகும் பொழுது தான் அது சிறக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லை அப்படின்னாக்கா வேஸ்ட். அந்த நம்பிக்கையை நான் ரெண்டாக பிரிப்பேன், தன்னம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை. ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை தான், நம்மளால் முடியும் பார்த்துப்போம்.
அதெல்லாம் அந்த ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்மளும் அதே அந்த கடவுள் துகள் தான் இருக்குங்கிறப்ப அந்த தன்னம்பிக்கை வந்துடும். எங்கும் அதுதான் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறப்ப அந்த கடவுள் நம்பிக்கையும் வந்துடும். எல்லாத்துலேயும் அதை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இரண்டாவது உங்களுக்கு இந்த வழி பிறக்கிறதுக்கான நீங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம், உள்ளேயும் வெளியிலையும் நம்பிக்கை வைக்கணும். உங்கள் மேலே நம்பிக்கை, மற்றவங்க மேலே, சூழல் மேலே, இந்த பிரபஞ்சம் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போ தாங்க அந்த வழி பிறக்கும். எல்லாத்துலேயும் அவன் நம்பிக்கை இது இது நீங்கள் ஒண்டியாக என்ன பண்ணுவீங்க? புலம்ப தான் முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. இணைந்து மற்றவங்களோட சூழலோட இணைந்து நம்ம பயணிக்கிறப்ப தான் அது நம்பிக்கை ஏற்பட்டால் தானே பயணிக்க முடியும். ஸோ இரண்டாவது மிக அவசியமான அந்த குணம் செயல்பாடுங்கிறது நம்பிக்கை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தால் கண்டிப்பாக வழி பிறக்கும். பொறுமையும் நம்பிக்கையும்னு இந்த சாய்பாபா சொல்லுவார். அவர் அதை அந்த பக்தர்கள்லாம் அதை தான் வேத மந்திரமாக எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு குணம் மிகவும் முக்கியமானது. மூன்றாவதாக நன்றி உணர்வு. இதுவரையில் கிடைச்சதுக்கு நன்றி சொல்கிறது. நீங்கள் ஏதோ ஒன்று நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு சரியாக இருக்குமா இல்லையான்னே தெரியாது. எது சரி எது தவறுன்னு தெரியாது. ஏன்னா உலகத்தில் எதுவுமே பர்ஃபெக்டும் கிடையாது. நீங்கள் மற்றவங்க மேலே அப்படி இப்படி இது பண்ணிட்டு இருக்கக்கூடியதை குறை சொல்லிக்கிட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த நன்றி உணர்வோடு, நம்மளுக்கு கிடைச்சதுக்கு நன்றி, இதுவரையிலும் நம்மளுக்கு கடவுள் கொடுத்ததுக்கு நன்றி, இந்த அளவுக்கு நம்ம இருக்கோமே, அதை தான் பார்க்கணும். அதுக்கு அந்த நன்றி உணர்வு ஒவ்வொரு இதுலேயும் அந்த மற்றவங்க எல்லாரையும் அந்த நன்றி உணர்வோடு பார்க்குறப்ப தான் உங்கள் மனமும் செயல்பாடும் அந்த நன்றி உணர்வோடு நீங்கள் அதை செய்கிறப்ப தான் எண்ணங்களும் அந்த நன்றி உணர்வோடு அவங்களால தான். இப்படி தான் மூதாதையர்கள் எதற்காக திதி கொடுக்கறது இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த நன்றி உணர்வுங்கிறது மூன்றாவது மிக முக்கியமான குணம் அண்டு செயல்பாடு. அந்த அந்த உணர்வோடு செஞ்சுக்கணும், நன்றி உணர்வோடு நன்றியோடு செயல்படணும். அப்படி பண்ணுறப்ப கண்டிப்பாக வழிபிறக்கும். நான்காவதாக வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துதல். இது ரொம்ப முக்கியம். அந்த மேலே நான் சொன்ன அந்த மூன்று உணர்வுகள் அண்டு அந்த செயல்பாடுகள் உங்களிடம் வரும்பொழுது தான் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த முடியும். அவங்களுக்கு தான் வழி பிறக்கும். சும்மா தை பிறந்தால் வழி பிறக்கும்னா எப்படி பிறக்கும்? பொறுமை இருக்கணும். பொறுமை இருக்கிறப்ப அந்த எனர்ஜி ஃபுல்லாக சேவ் ஆகிருக்கும். அப்படி பவராக இருப்பீங்க. நிதானமாக நீங்கள் செயல்படுறப்ப அப்படி ஒரு பதறாத காரியம் சிதறாதுன்னு மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள். அப்படியே நிதானமாக சொல்லி அடிப்பீங்க.
ஆடு பயம் பதட்டம் அப்படின்லாம் வந்தால் தான் வீணாக போகும். அடுத்து நம்பிக்கையோட முடியும், அவர் இருக்கார், என்னுள் இருக்கிறார் அப்படின்னு அந்த ஒரு உணர்வு. அண்ட் நன்றி உணர்வு இது வரைக்கும் கிடைச்சது. இப்போ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அந்த வாய்ப்பு கொடுக்குறவங்களுக்கு அந்த வாய்ப்பை அது கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு அந்த நன்றி உணர்வோடு பார்த்து செயல்படுறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவீங்க. அந்த நன்றி உணர்வு வர்றப்ப தான் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சே, அந்த நன்றியோட அந்த வாய்ப்பை கொடுத்தாங்களே, கொடுத்தவங்களுக்கு நன்றி, அதுக்கெல்லாம் மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச நாயகனுக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு உணர்வு வர்றப்ப தான் நான்காவதாக இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவீங்க. அது என்ன சரியாக பயன்படுத்துவது அப்படின்னா, ஏனோ தானோன்னெலாம் செய்யாமல் உடல் மனம், அதான் யோக நிலையில் நீங்கள் நின்று வேலை பார்க்கணும். அதுக்கெல்லாம் யார் பண்ண முடியும்? இந்த ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அந்த பாவனையில் அந்த ஒரு உணர்வில் பண்ண முடியும். இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ரெண்டுமே அப்படியே ஒரு அந்த செயல்பாட்டில் இருக்கணும். எதையாவது யோசிச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வேலையை செஞ்சீங்கன்னா கிடைக்காது, சரியாக இருக்காது. ஸோ வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துதல்ங்கிறது அதுதான். ஒரு யோகமாக அதை ஒரு புனிதமாக இந்த மேலே உள்ள அந்த மூன்று உணர்வு உங்களுக்கு வந்துருச்சு, அந்த செயல்பாடுகளில் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மிகச்சரியாக பயன்படுத்துவீங்க. அப்படி ஒரு பக்தியாக அதை அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரசித்து ருசித்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்வீங்க. அது அபரிமிதமான பலன்களை கொடுத்தே தீரும். பலன்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை எந்த அளவுக்கு மிக சிறப்பாக பண்ண முடியுமோ நான் பண்ணுவேன், அவ்வளோதான். நான் பொதுவிலேயே சொல்லுவேன், there is no need of hard ஒர்க்கும்ப. ரொம்ப கடின உழைப்பு வேணாம். கடினம்னாலே நம்ம மனசுக்கு பிடிக்காது. ஜாலியாக ஈஸியாக அப்படிங்கிறது தான் பிடிக்கும். கடின உழைப்பு கூட நான் வேணாம்ப. டயர்டாக இருக்கா, முடியலையா, ரெஸ்ட் எடுத்துக்க. செய்கிறப்ப தீவிரமாக செய்கிறதுங்கிறது நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு ரொம்ப இது பண்ணுறதுன்னு இல்லை. நான் அதை பற்றி தான் யோசிப்பேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன். அதுக்காக நான் மற்றவங்களெல்லாம் கம்பேர் பண்ண மாட்டேன். என்னால் எந்த அளவுக்கு சிறப்பாக இதாக பண்ண முடியுமோ, என்னை ஜாய்ஃபுல்லாக, அதாவது நம்ம அந்த காரியம் ஒரு ஈடுபாட்டோடு ஊக்கத்தோடு செய்கிறப்ப நம்மளுக்கு டயர்ட்னஸ் வராது, ஒரு சோர்வு வராது, ஒரு விரக்தி வராது. அப்படி ஒரு அந்த அந்த மூணு குணம் வர்றப்ப தான் உங்களுக்கு இது கிடைக்கும். சரியாக பயன்படுத்துவீங்க. அப்படி ஒரு அன்பாக புனிதமாக அப்படி அந்த காரியத்தை ஆற்றுவீர்கள்.
இந்த இதை பண்ணிட்டீங்கன்னாலேங்க கண்டிப்பாக வழி பிறக்கும். இந்த 4 பாயிண்ட்டு. இன்னொரு ஐந்தாவதாக ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுறேன், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் அனைத்தும் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். ஏன் நம்ம உடல்கள்லேயே புதிய செல்கள் உருவாகிட்டே இருக்கும். அந்த பழைய செல்கள் அழிந்து கொண்டு போயிட்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். நான்கிறது இருக்கும். நம்ம சின்ன குழந்தையிலேருந்து அந்த உடல் இப்போ இருக்கா, மாறிக்கொண்டே இருக்கிறது பார்த்தீங்களா? எல்லாமே மாறும், எண்ணங்கள் மாறும், உணர்வுகள் மாறும், சூழல்கள், காலம் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும். ஸோ இந்த மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற தத்துவத்தை சரியாக புரிந்து கொண்டவர்கள் தான் சரியாக செயல்படுவார்கள். இப்போ ஒரு தோல்வி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வெற்றியாக மாறும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, அந்த பேஸெல்லாம் எல்லாம் அதுக்குள்ளே வந்துடும். இதாக மாட்டாங்க. அந்த தோல்வியிலிருந்து அனுபவங்களை எடுத்துக்கொண்டு மாற்றம் வரும் அப்படின்னு அது இந்த 5 பாயிண்ட் அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க எல்லாருக்கும் அந்த வழி பிறக்குங்க. தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது இந்த 5 பாயிண்ட்டு அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் மனதில் இருத்து கொள்ளுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிறது அது அது வெறுமன ஒரு இதாக எடுக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள இது எல்லாம் சில காலம் பல விதமாக பல ஞானிகள் ரிஷிகள் வெவ்வேறு மொழிகளில் சொல்லியிருக்காங்க. இது சிம்பிளாக மாற்றம் ஒன்றே மாறாதுன்னா இதுவும் மாறும், இதுவும் கடந்து போகும். அப்போ தான் என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்த வாய்ப்புக்கு ரெடியாக இருப்பீங்க. இல்லாட்டி இப்போ ஒரு தோல்வி வந்துருச்சு அப்படின்னா அந்த தோல்வியிலேயே நின்று புலம்பிக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருந்துட்டு இருப்பீங்க. இந்த 5 பாயிண்ட்டை நாம வச்சுக்கிட்டு இந்த ஆன்ம சாதனை பண்ணுறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவியுங்க. தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது அவங்களுக்கு தான் பொருந்தும். நான்கிற ஈகோவோட அப்படியே இருந்துக்கிட்டு எந்த சேஞ்சஸும் வந்து ஆன்ம சாதனை பண்ணாலே அது வந்துடும். கடவுள் நம்பிக்கை அந்த ஒரு இது வர்றப்ப நம்ம நினைத்ததை விட பிரம்மாண்டமாக பல விஷயங்கள் நடக்கிறப்ப உங்களுக்கே அந்த தன்மை வந்துடும். நான் இருக்காது, நான் இருக்காது, அது நம்பி பாருங்க. அதனால தான் ஜென்ரலாக நம்பிக்கைன்ட்டு நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறதுக்கே இந்த கடவுள் மேலேயே நம்பிக்கை வைத்தால் தான் நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணுவீங்க. அப்போ தான் கடவுளுடைய அருளை, அந்த பேராற்றலை நீங்கள் உணர முடியும். இப்போ எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு இப்போ தான் கண்டென்ட்டுக்கே வராருன்னு நினச்சிட்டு யோசிப்பீங்க. அதில் வேறு கமெண்ட்ஸில் வேறு போடுவீங்க, இத்தனாவது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு. இந்த 5 அந்த பாயிண்ட்டை வச்சுட்டா 12 ராசிகளுக்குமேங்க வழி பிறக்கும். அப்புறம் என்ன சார் நீங்கள் வந்து சொல்கிற பலன்கள்லாம் என்ன, மாத பலன்கள், இதில் ரேங்க் வேறு கொடுத்துருக்கீங்க, நியூ இயருக்கே 2-3 வீடியோ போட்டிருக்கீங்க, rank first rank second rank, அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அறிவுறுத்தல், இது மாதிரிலாம் கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் வேஸ்ட்டா அப்படின்னா, இந்த 5 உணர்வு இல்லாத நான்கிற ஈகோவோடு நான் தான் எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு அந்த அந்த சுய நலத்தோடு நான்கிற அகங்காரத்தோடு ஆணவத்தோடு செயல்படக்கூடிய, இல்லாட்டி அதுக்கு அப்படியே கான்ட்ராவாக ரொம்ப வீக்காக என்னால் என்ன முடியும், எதுவுமே நடக்கலை, யாரும் சரியில்லை, எதுவும் சரியில்லை, இந்த உலகமே சரியில்லை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருப்பவர்கள், அவங்களுக்காக தாங்க அந்த வீடியோ. ஆன்ம சாதனை பண்ணக்கூடிய நல்ல அன்புள்ளங்களுக்கு என்னுடைய அந்த அந்த அறிவுறுத்தல்கள்லாம் தேவைப்படாது. உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும், சும்மா வேணால் பார்ப்பீங்க. சரி, இந்த மாதம் ஐயா என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அறிவுறுத்தலை பார்த்துட்டு ஒவ்வொரா கூத்தாடுறதோ இல்லை நெகட்டிவான பலன்கள் அறிவுறுத்தல்கள் கொடுக்குறப்ப ஒவ்வொரா பயப்படுறதோ செய்யாமல் எல்லாம் அவன் செயல் அப்படின்னு அந்த உணர்வுக்கு போகிறவங்களுக்கு தாங்க வழிபிறக்கும். அதுதான் உங்களுக்கு நான் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அந்த சொல்ல அந்த ஒரு பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.